ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹஸ்பண்ட் சென்னையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. என்ன நல்லா வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, என்ன வாங்கிட்டு வந்தாங்க காமிங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் அம்மா வந்து ஹஸ்பண்ட் கூட தான் இருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் நிறைய வீடியோவில். அம்மா வந்து ரொம்ப சின்ன பசங்கத்தனமாக என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாமே காமிக்கிறவாங்க. பார்க்கும்போது ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல என்ன வாங்கி கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வேண்டாம் நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து வரும்போது காசு கொடுத்துருக்காரு. அந்த காசுலேயே போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வந்து கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ ரெண்டு வாரம் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் தங்க போகிறாங்க, அவங்க அங்கே தனியாக இருக்கணும் இல்லையா, வச்சுக்கோங்க ஏதாவது வந்து இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அவங்க வந்து காய்கறி மசாலா பொருள்லாம் வீட்டில் இருக்க அரிசியெல்லாம் அதோட இல்லாமல் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்கன்னு. அந்த காசில் போய் சாக்லேட் அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபோன் பண்ணால் ஒரே சிரிப்பு, ஒரே சந்தோஷம், பேரனுங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னு சொல்லி. சரி எதுவும் சொல்லலை, அது வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஸ்வீட் கடையிலேருந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிஸ்கட்டு, இந்த அச்சு முறுக்கு, இந்த முறுக்கு, அதுக்கப்புறம் பால்கோவா ஒன்றுத்தில், அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்க் ஸ்வீட்ஸு இதெல்லாம். ஏன்னா வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக பசங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, அப்பா என்ன வாங்கிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரிலாம் இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ப்ளஸ் வந்து இதோட கூடவே ஃப்ரூட்ஸ்லாம் கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பால்கோவா, இது வந்து மில்க் ஸ்வீட்டு, இது அந்த பிஸ்கட்டில் இதெல்லாம் வந்து ஸ்வீட் கடையில் தான் வாங்கினது. இந்த மாதிரி பிஸ்கட் ரெண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த சிப்ஸ்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வராதிங்க, வாங்கிட்டு வாங்க, நிறைய வாங்காதீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சாக்லேட் வந்து பையனுக்கு பிறந்த நாள் நாளைக்கு அப்படின்றதுனால இதெல்லாம் வந்து அம்மா வாங்கி கொடுத்ததுங்க பாருங்கள். இதுக்காக தான் நான் சொன்னேன், ஏம்மா இதெல்லாம் வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திட்டுறதுக்கே நினச்சேன். எவ்வளோ சாக்லேட்ஸ் பாருங்கள், இதெல்லாம் வந்து அம்மா வாங்கி கொடுத்தது. இந்த காஃபி தூள் நான் வந்து ஜஸ்ட்டு காஃபி தூள் மட்டும் வாங்கி கொடுங்க, அப்புறமா கேசரி பவுடர் கொஞ்சம் கொடுங்கன்னு சொன்னேன். இதுக்கு வந்து கடைக்கு போய் நெயில் பாலிஷ், இந்த கிளிப்பு, இது அது சோப்பு, இதெல்லாம் எதுக்குமா வாங்கி கொடுத்த, இங்கேயே நான் வாங்கிப்பேன்ல, அவர் அங்கேருந்து தூக்கிட்டு வரணும், உனக்கு வீட்டுக்கு செலவுக்கு காசு வச்சுக்கன்னு கொடுத்தா நீ ஏன் இதெல்லாம் வாங்கி கொடுத்த அப்படின்னு கேட்டேன். இந்த ஹேர்பேண்ட் பேக்கெட் வந்து நாற்பது ரூபான்னு சொன்னாங்களாம், அதனால் வாங்கிட்டாங்க. இந்த வளையல் வந்து சாமிக்கிட்ட பூஜை பண்ண வளையல்னு சொன்னாங்க, கண்ணாடி வளையல், அதையும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து எங்கள் சித்தி வந்து அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க போட்டுக்க சொல்லி. அவங்க வந்து அப்படியே வந்து எனக்கு கொடுத்து விட்டுருவாங்க. எப்போவுமே அந்த மாதிரி தான், ஒரு நல்ல புடவை எடுத்து கொடுத்தாலோ எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் அது வந்து நல்லா இருக்குன்னா அதை வந்து போடவே மாட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த காராசு, இந்த ஸ்வீட்ஸு இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்ததுனால அவங்க பார்த்து அப்புறமாவும் போயிட்டு மறுபடியும் இந்த சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏம்மா இவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் சாமி பொருட்கள் வந்து கொஞ்சமாக இருக்குது, நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு அப்புறமா சாமி பொருள் வந்து கை கழுவிட்டு வந்து காமிக்கிறேன். கை வந்து சுத்தமாக கழுவிட்டு, ஏன்னா அந்த ஸ்வீட்ஸ்லாம் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டமும் சாப்பிட்டேன், அதனால் எச்சி கை படக்கூடாது. நான் கையை கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் சாமி பொருள் காமிக்கிறேன்.
சீத்தாப்பழமும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் வந்து பாதி சாப்பிட்டாச்சுங்க, இது மீதி. அதுக்கப்புறம் இந்த இலந்தங்காய் இதெல்லாம் வந்து அன்றைக்கி பூரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது எங்கள் நாத்தனார் வந்து கேட்டாங்க. அப்போ வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க, ஒரு கிலோ நூற்றி நாற்பது அந்த மாதிரி சொன்னாங்க. சரி, சென்னையில் வந்து கொஞ்சம் நமக்கு இந்த பேக்கெட் மாதிரி விற்பாங்க இல்லையா, நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி, அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்னு சொல்லி ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொன்னேன். அவர் வந்து இது புதுசாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கேட்டேனேன்னு சொல்லிட்டு இதை அப்படியே வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். இது வந்து கிட்டத்தட்ட ரேட் ஜாஸ்தின்னு தான் சொன்னாங்க, இப்போ தான் வருது அதனால் ரேட் ஜாஸ்தின்னு. அதுக்கப்புறம் பையன் வந்து ஸ்ட்ராபெரி கேட்டிருந்தான், அதனால் அவனுக்கு ஒரு பேக்கெட்டு. இதெல்லாம் வந்து அம்மா வாங்கி கொடுத்ததுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆக்சுவலாக வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க தங்கச்சிங்க ஏதாவது இப்போ ஏதாவது எடுத்து கொடுத்தாங்கன்னா அதை வந்து அப்படியே கொடுத்து விட்டுருவாங்க, அவங்க கட்ட மாட்டாங்க. இந்த புடவையெல்லாம் வந்து இந்த வருஷம் அப்பா அம்மாவுக்கு துணி எடுத்து கொடுக்கும்போது அம்மாவுக்கு வந்து ஒரு நாலு புடவை வந்து ரெகுலர் வியூ வியர் பண்ணுறதுக்காக நாலு புடவை சேர்த்து இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி தான் ஒரு நாலு புடவை சேர்த்து ஆயரூபா கொடுத்து வாங்கினது. இதை கட்ட சொல்லிவிட்டு நான் கொடுத்துட்டு வந்தேங்க. அதை அப்படியே வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டால் நான் வீட்டில் கட்டிக்கணுமா, நான் சொன்னேன் நான் தான் இதெல்லாம் வீட்டில் கட்ட மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் கொடுத்து விட்ட, நீ கட்ட வேண்டியதானே அப்படின்னா, என்னத்துக்கு புது புடவெல்லாம் கட்டிட்டு ஏற்கனவே இருக்கிற புடவையே கட்ட முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து எல்லாத்தையும் பீரோக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறம் வந்த அப்புறமா கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ப்ளவுஸ்லாம் நான் அங்கே வச்சுட்டு வந்திருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா பசங்க வந்து ஒரே ஃப்ரிட்ஜுக்கிட்டேயே வந்து நின்றுக்கிட்டே இருந்தாங்க, என்ன இருக்குது அதை எடுத்து சாப்பிட்ணுன்னு சொல்லி. ஹஸ்பண்ட் வந்து கேமரா வந்தவுடனே அவர் கீழே குனிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மசாலா இது எல்லாமே அம்மாவோட வேலைங்க. எதுக்குமா இதெல்லாம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சாம்பார் பொடி மட்டும்தான் கேட்டேன். சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மிக்சிங் மிளகாத்தூள், கேசரி பவுடர் ஒன்று கேட்டேன். அதுக்காக இத்தனை வாங்கி கொடுத்துருக்காங்க. கலர் கலராக இருக்கும் கலர் கலராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வச்சுருந்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டியா என்ன தாங்க சொல்ல அம்மாவோட மனசு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்டும் வந்து சரி பரவாயில்ல அம்மா ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காங்க, எதுவும் திட்டாத அப்படின்னு சொன்னார். நானும் சரிங்கன்னு சொல்லிட்டு சாமி பொருள் இதெல்லாம் தாங்க. சந்தன பேக்கெட் வந்து ஆக்சுவலாக அப்பா கிட்டே கொடுக்குறதுக்கு இதில் பாதி வந்து அப்பா கிட்டே கொடுத்துருவேன். சந்தனம், விபூதி, அப்புறம் வந்து பீத்தாம்பரி வந்து நான் வீட்டிலேயே வச்சுப்பேன். சாமி பொருள் நான் வீட்டில் வந்து கழுவும் போது யூஸ் பண்ணிப்பேன். அப்பா வந்து கோயிலுக்கு வேணும்னாலும் கொடுத்துருவேன், அவங்கக்கிட்ட கேட்கணும். இதெல்லாம் விபூதி வந்து ஆக்சுவலாக ஒடிசாவில் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, சந்தனம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தன பேஸ்ட் வந்து அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க, பசங்க வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக வீட்டில் வந்து சாமி பூஜை பண்ணும்போது சாமிக்கு வச்சுட்டு அந்த சந்தனத்தை எடுத்து அப்படியே வந்து தலையில் முகத்தில் வச்சுக்கிறது தான் எல்லாருமே. சந்தன பேஸ்ட் இது வரைக்கும் யூஸ் பண்ணலை. அம்மா வந்து ஹஸ்பண்ட் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து திருப்பதி கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து அப்படியே கொடுத்து விட்டுருந்தாங்க.
இது வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா விபூதி, பீத்தாம்பரி, அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பாதி வந்து அப்பா கிட்டே கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் எங்கள் சின்ன மாமனாரும் பூஜை பண்ணுறாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவேன். மீதி வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். இந்த ஊதுவத்தி வந்து இந்த திரி வந்து ஆக்சுவலாக நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஒடிஷாவில் வந்து ஈவினிங் டைமில் விளக்கேற்றுறது எப்படின்னு சொல்லி நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன், காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த திரி அது கிடையாது. இருந்தாலும் கட் பண்ணி விளக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணால் இதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஸ்கெட்ச் பென் மார்க்கர் மாதிரி ஒரு மார்க்கரும் ஒரு ரெண்டு பென்னும் அது வந்து வச்சுருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டில். அதையுமே கொடுத்து கொடுத்து விட்ருக்காங்க, பசங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி. நான் சரி சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி மனசும் கஷ்டமாயிடுச்சு. நம்ம வேண்டான்னு சொன்னால் அப்புறமா திட்டினா எதுக்கு திட்டணும், அவங்க ஆசையாக பசங்களுக்காக கொடுத்துருக்காங்க, பேர பசங்களுக்காக, அதுவும் எவ்வளோ சாக்லேட்ஸு எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் இந்த கிளிப்ஸு இதெல்லாம் ஹேர் பேண்டு எதுக்கு இவ்வளோ, நான் வந்து வீட்டிலேருந்து வெளியிலேயே போகிறதில்ல, வீட்லேயுமே நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா ஏதோ ஒன்றோ ரெண்டோ இருந்தால் போதும், எதுக்கு இவ்வளோ அப்படின்னு கேட்டால் அந்த பேக்கெட்டே வந்து நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்று தனித்தனியாக வாங்கினா பத்து ரூபான்னு சொன்னாங்க. அதை ஒன்று ஒன்றா வாங்கினா ரேட்டு ஜாஸ்தியாக வரும், எப்படியும் ஒரு நாலு வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேதான் சொல்லிவிட்டு அதை அப்படியே வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி நீங்கள் ஒரு ரெண்டு வச்சுட்டு கொடுக்க வேண்டியதானே, நான் எங்கே போகிறேன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லலை. சரி என்ன வேணும், அவர் வரும்போது என்ன வாங்கி கொடுக்கட்டும்னு கேட்டேன். எதுவும் வேணாம், அவர் பார்த்து பத்திரமா வர சொல்லு, நம்ம எப்படியாச்சும் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடித்து நம்ம வந்து பிப்ரவரி போல் கடை வச்சிடலாம், பசங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு, நீ மனசு கஷ்டப்படாத, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொன்னேன். குழந்தைங்கள விட்டுட்டு இருக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அவருமே எப்படி கஷ்டப்படுறாரு, அங்கேருந்து வந்து இங்கே, இங்கேருந்து அங்கேன்னு மனசு கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக சரி கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம கஷ்டப்பட்டு அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு பேசிட்டு வச்சேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த பொருட்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.